இந்திய தேர்தல் ஆணையத்தோட ஒரே வேலை தேர்தலை முறையா, ஒழுங்கா, நேர்மையா, உண்மையா நடத்துறது தான். அதை கூட அவங்க பல மாநிலங்கள்ல செய்யல. மற்ற மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகளை படிக்கிறப்ப நமக்கெல்லாம் அதிர்ச்சியா இருக்கு. நீங்க எல்லாரும் செய்திகள்ல, சோசியல் மீடியாக்களை பார்த்திருப்பீங்க. ஹரியானா மாநிலத்துல அநியாயமா நடந்திருக்கு. ஒரு மாநிலத்துல வாக்காளராக இருக்கிறவங்க இன்னொரு மாநிலத்தில் வந்து வாக்களிச்சிருக்கிறாங்க. ஒரே ஒரு வீட்டு முகவரியில 66 போலி வாக்காளர் இருந்திருக்கிறாங்க. ஒருத்தருடைய வீட்டு முகவரியில 500 வாக்காளர்கள் இருந்திருக்கிறாங்க. அவங்க எல்லாரும் வேறு மாநிலத்தை சார்ந்தவங்க. முன்னாள் எம்பி ஒருவரை 2 மாநிலங்களை வாக்களிச்சு வெளிப்படையா போட்டோ போட்டிருக்கிறாரு. அந்த மாநிலத்தில் நாடாளுமன்ற தேர்தல் நடந்தப்போ வாக்களிச்ச 30 லட்சம் பேரால சட்டமன்ற தேர்தலில் வாக்களிக்க முடியல. ஆனா புதுசா 25 லட்சம் வாக்காளர்கள் அந்த மாநிலத்தில் சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் மக்களவையுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறாரே, இளம் தலைவராக விளங்கிக் கொண்டிருக்கிறார் என்னுடைய ஆருயிர் சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் இதை தெளிவா ஆதாரத்தோடு அம்பலப்படுத்தி இருக்காரு. ஆனா தேர்தல் ஆணையம் பதில் சொல்லாம பதுங்குறாங்க. இது ஏதோ தனக்கு சம்பந்தம் இல்லாத பிரச்சனை மாதிரி சைலண்டா இருக்காங்க. இந்த சூழ்நிலையில தமிழ்நாட்டை சார்ந்த ஒவ்வொருவரும் வாக்காளர்கள் கவனமாக இருக்கணும். உங்க பேர் வாக்காளர் பட்டியல் சேர்க்கப்பட்டிருக்கான்னு பாருங்க. உங்களோட வாக்குச்சாவடியில போலியான நபர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறாங்களா என்பதையும் கண்காணிக்குமாறு உங்களை நான் விரும்பி கேட்டுக்கிறேன். வாக்களிக்கிறது ஒவ்வொருடைய ஜனநாயக கடமை, ஜனநாயக உரிமை. அதை யாராலும் தடுக்க முடியாது. தேர்தல் ஆணையமே செய்ய நினைச்சாலும் மக்களாகிய நீங்க தான் தடுக்கணும். உங்க உரிமைகளை நிலைநாட்ட, உங்கள் நலனை காக்க, இந்தியாவில் தலை சிறந்த மாநிலமா தமிழ்நாட்டை உயர்த்த எல்லா வகையிலும் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் செயல்படுவேன்னு உறுதி அளித்து விடைபெறுகிறேன்.